தமிழக சட்டசபை நடந்து வருவதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினோதமான பல விஷயங்கள் அதில் நடந்துக்கிட்டு இருக்கு. பல தீர்மானங்களை அவங்க நிறைவேற்றிட்டு இருக்காங்க. பல கேள்விகளை எதிர்கட்சிகளிலேருந்து கேள்வி கேட்கும்போது அதிலிருந்து நழுவுறது மாதிரி பல விஷயங்கள் செய்கிறாங்க. கருப்பு சட்டை போட்டுட்டு வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ முதலாக அவங்க சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுவே ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா அது வந்து இந்த அவையை வந்து அசிங்கப்படுத்துறதுன்னு அவங்களுக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்குது. இது போன்ற பல வினோதமான சம்பவங்கள் நடந்த பொழுது அவர்களை அறியாமல் அவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஜாதி வெறுப்பு அதுவும் கூட இப்பொழுது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சட்டசபை நிகழ்வு இப்பொழுது நேரடியாகவும் ஒளிபரப்பாகி வருகிறது. சில நேரங்களில் இல்லைன்னு இவங்க மறைக்க முடியாது. இப்போ அதெல்லாம் லைவில் வந்ததுனால உடனே உடனே சமூக வலைதளங்களை எடுத்து போட்டுறாங்க. அப்படி அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் ரெட்டியார் சமூகம் குறித்து பேசியது, அவங்கெல்லாம் ரொம்ப சௌக்கியமாக இருக்காங்க, ஹோட்டல்லாம் வச்சுட்டு அவங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு வேண்டியிருக்கு அப்படிங்கிறது மாதிரி அவர் மிக அலட்சியமாக அவர் பேசியது. அது இன்று அவர் பத்திரிகையில் நான் அப்படியெல்லாம் ஒரு சமுதாயத்தை கிண்டல் செய்வது போல் பேசலை அப்படின்னு அவர் சொன்னதாக செய்தி குறிப்பில் வந்திருக்குது. ஆனாலும் அவர் பேசியது சமூக வலைதளங்களில் பரவிடுச்சு. இது வந்ததுனால வேறு வழி இல்லை, நீங்கள் வருத்தம் தெரிவிங்கன்னு சபாநாயகரும் சொன்னதுனால வேறு வழி இல்லாமல் அவர் இப்பொழுது சொல்லியிருக்கிறதாக தெரியுது. திராவிடம் ஜாதியை ஒழிக்கத்தான் வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜாதியை வைத்து அவர் பேசியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
திராவிடம் எந்த ஜாதியை ஒழிச்சிருக்கு? மாறாக திராவிடமானது மக்களிடையே ஜாதி வெறியைத்தான் வளர்த்துள்ளது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். கேரளாவில் எல்லாரும் பேருக்கு பின்னாடி ஜாதியை போட்டுக்கிறான், ஆந்திராவில் போட்டுக்கிறான், கர்நாடகாவில் போட்டுக்கிறான். அங்கே விட பிரச்சனை இங்கே ஜாதிய பிரச்சனை. இங்கே அதுக்கு பல்வேறு ஆதாரங்கள் நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் அதுக்கு இந்த வேங்கை வயலாக இருக்கட்டும், இல்லைன்னா இதுக்கு பக்கத்தில் தஞ்சாவூர் புதுக்கோட்டைக்கு நடுப்புற இருக்கிற அந்த ஊரில் சாணி கலந்ததாக இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய இந்த அமைச்சர்களோட மேட்டிமைத்தனம் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இதே ராஜகண்ணப்பன் இது சர்ச்சையில் சிக்கிறது மூணாவது தடவையோ நாலாவது தடவையோ திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேரை கொடுத்தாரு. உனக்கு இது போருண்டா அப்படின்னு அவருடைய உள்நோக்கமும் அவர் உள் மனசு சொல்லிச்சோ என்னமோ தெரியாது, இருந்தாலும் அவரை ஒரு மனிதனாக மதித்து அதை செஞ்சிருக்க வேண்டும். அது மனித நாகரிகத்துக்கு நாமளாக இருந்தால் கூட என்ன பண்ணுவோம், திருமாவளவன் வந்தாருன்னா வாங்க உட்காருங்க என்ன அப்படிதான்.
என்னதான் இருந்தாலும் ஒரு கட்சியோட தலைவர் அப்படின்னு ஒரு மரியாதை கொடுத்துருக்கோம்.
நான் கட்சியோட தலைவருங்கிறத தாண்டி ஒரு மனிதன் அப்படின்னு அதை ஒரு கட்சியாக நான் ஒரு கம்பெனியாக தான் பார்க்குறேன். அது விடுதலை சிறுத்தை கம்பெனி, அது கட்ட பஞ்சாயத்து கும்பலை வந்து நான் அதை கட்சியாக கூட பார்க்கல. இருந்தாலும் ஒரு மனிதனாக வந்து வர வர வாங்கண்ணே அப்படின்னு நாம் எந்த மாதிரி ஒரு இதில் உட்காடுறோமோ அதே அளவுக்கு தான் கொடுப்போம். ஆனால் ராஜகண்ணப்பன் வந்து தன்னை வந்து முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஈக்குவலாக நினச்சிட்டு இப்படி அகங்காரமாக அப்படியே இதில் உட்காந்துருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுத்துருக்காரு. அதே ராஜகண்ணப்பன் வந்து ஏற்கனவே அங்கே இருக்கிற ஆர்டிஓவை ஜாதியை சொல்லி திட்டி அது ஒரு பிரச்சனையாகி அதனால தான் அவருக்கு வந்து இலாக்கா மாற்றமே நடந்தது. இப்போ சட்டசபையில் எள்ளி நகையாடுறாரு. அவருடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய கிண்டல் கேலிங்கிறது இதுக்கு முத நாள் வந்து KN Nehru கேட்டதாக சொல்லப்படுகிறது. அப்பாவு அதை சபை குறிப்பிலேருந்து நீக்கிட்டாருன்னு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, முகமது பின் துக்ளக்கில் வந்து நீங்கள் உங்கள் கருத்துக்களை கூறலாம், ஆனால் அதனை கேட்டு நடக்க வேண்டும் என்ற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சோ சொல்லுவார். முகமது பின் துக்ளக்கா நடிக்கிற சோ சொல்லுவார். அந்த மாதிரி அப்பாவு, மு க ஸ்டாலின் இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட முகமது பின் துக்ளக்காவே மாறிட்டாங்களோங்கிற ஒரு ஐயப்பாட்டுக்கு நமக்கு இதுலேருந்து வர இதாக இருக்குது. நேரு வந்து எங்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களை ஓபிசியில் சேருங்க அப்படின்னு கோரிக்கையை வச்சதாகவும், அதுக்கப்புறம் சபாநாயகர் நான் இது ராஜகண்ணப்பன் பேசினதை வந்து நான் இதில் குறிப்பிலேருந்து நீக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சபாநாயகருக்கு வந்து எங்கேருந்து இப்படி ஒரு கொஞ்சமாவது ஒரு நேர்மைத்தனம் வந்திருக்குன்னு நினச்சா, ஒரு பழைய வீடியோ, அதுவும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளரை வந்து தாமிரபரணி ஆறில் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு 18க்கு மேற்பட்டவங்க இறந்தபோது அப்பாவு அப்போ பேசின ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக வந்திருக்கு. திமுகவும் கருணாநிதியும் தான் தமிழ்நாட்டில் ஜாதிய வெறியே தூண்டுறது அப்படின்னு சொல்லி இதே அப்பாவு பேசியிருக்காரு.
அதாவது அப்பா அவர் தமாகால இருந்தார்.
தமாகல இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து இன்னி வரைக்கும் மாறலைங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடை காமிக்குதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய எங்கள் பக்கத்து ஊரை சேர்ந்த ஓமாமலி இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய இப்போ குறிஞ்சிப்பாடி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய MRK Panneerselvam, எங்கள் அந்த கொள்ளக்கரை ஓரமாக இருக்கார். அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வரும்போது ஒரு பெரிய மகாராஜா மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார்.
உள்ளாட்சி தேர்தலின் போது
அந்த இவங்களை வந்து எம்எல்ஏ காட்டுமன்னாருடைய எம்எல்ஏவும் நிற்க வச்சு பேசுவார். அதே மாதிரி பாய்மாருங்களை அவரை பார்க்க வந்த பாய்மாருங்களை தேர்தல் போது அவங்களுக்கு ஆசனம்லாம் கொடுத்து சேர்லாம் போட்டு உட்கார வச்சவர். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ எப்படி விடுதலை சிறுத்தையை ட்ரீட் பண்ணாரோ அதே மாதிரி தான் பாய்மாரை ட்ரீட் பண்ணார். இது ரெண்டாவது. மூணாவது, நீங்கள் சேகர் பாபுவும் நீங்கள் பார்க்கலாம்.
இல்லை பயமாரா அவர் அப்படி ட்ரீட் பண்ணது உங்களுக்கு வருத்தமாக சந்தோஷமான்னு எனக்கு
இல்லை, அது நான் ஒரு கருத்தாக நான் சொல்கிறேன், பார்க்குறவங்க முடிவு கூட்டுருவோம் நம்ம. ஏன்னா நான் தான் திருமாவளவனையே மனிதனாக மதிக்கணும்னு சொல்லும்போது பாய்மாரங்களுக்கு மாற்று கருத்து சொல்லுவேனாங்கிறத பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இதில் என்ன ஒரு இதுன்னா, இவர் இருக்கார் சேகர் பாபு, என்னதான் அது வந்து அவங்க வீட்டு பிரச்சனை, ஒரு பொண்ணை பெற்றவன் ஸ்தானத்துலேருந்து யோசி அப்படின்னு சொன்னால் கூட நாடக காதலை ஆதரிக்கிறவங்க இவங்க தான். அப்போ இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து திருநெல்வேலியில் அவங்க கட்சி ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்க சேகர் பாபுவோட பொண்ணுக்கு வந்து இப்போ குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? பொது வழியில் பிரச்சனை வந்து
டி நகர் ஆஃபீஸில் வச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கணுங்கிறீங்க.
அதை செய்யலாம். இல்லைன்னா அண்ணா அறிவாலயத்திலே அழைச்சிட்டு போய் ஸ்டாலின் முன்னாடி இல்லை இவரை வர சொல்லி ஆசிரியர் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்கல்ல, புரோகிதருக்கு பதிலாக ஆசிரியரை வச்சு இவங்க அவரை வச்சு கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஊருக்கு எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, சேகர்பாபு வந்து பொண்ணை பெத்தவன் அந்த இது எனக்கு புரியுது. அப்போ நீ அடுத்தவனுக்கு வந்து நீ பேசக்கூடாதுல்ல. இந்த உடுமலையில் சங்கர் அவருக்கு ஒரு நீதி, அதுக்கப்புறம் தருமபுரியில் ஒரு நீதி, ஊருக்கு ஒரு நீதி, ஆளுக்கு ஒரு நீதி, ஜாதிக்கு ஒரு நீதி, ஆனால் திராவிடத்துக்கு வேற நீதி.
அறிவுரை சொல்லக்கூடாது.
கேட்டால் இது சமூக நீதி. என்ன உருட்டு உருட்டுறாங்க பாருங்க. அவங்க வாய் அவங்க உருட்டுனாலும் பாதிக்கப்படுறது மக்கள் தானே. அதனால இவங்க வந்து ஜாதி வெறியின் மொத்த உருவம் இந்த திராவிட கம்பெனி. சமூக நீதினு பேசி மக்களை ஏமாத்துறாங்க. இது வந்து இதுக்கு ஆரம்ப புள்ளி இந்த ஆட்சியில் 2021க்கு அப்புறம் ஸ்டாலின் தான் நான் குற்றம் சொல்கிறேன். என்ன காரணம்னா, பிராமணர் அல்லாதார் அப்படின்னு ட்விட்டர்லேயே நீங்கள் போட்டிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இல்லை அவ்வளோ டீசெண்டாக போட்டிருந்தாலும் இல்லை பார்ப்பனர்களா?
பார்ப்பனர் அல்லாதார், கரெக்ட், பார்ப்பனர் அல்லாதார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது அவரு. அதே மாதிரி தினசரி பார்ப்பனர்னு ஏற்றுறவங்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறது அவரு. இந்து மதத்தில் அதுவும் நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய கந்தசஷ்டி கவசத்தை கேவலப்படுத்தினவனுக்கு கூப்பிட்டு பொன்னாடை போத்தி பன்னாடைக்கு பொன்னாடை போத்துறாங்கன்னு கிண்டல் பண்ணுவாங்க பாருங்க, அதெல்லாம் செஞ்சு கௌரவிச்சது அவரு. அதனால இந்த வெறுப்பு அரசியலை விதைக்கிறதே ஸ்டாலின், அதோட வழித்தோன்றல் இவங்க. இது வந்து எங்கே வந்து நிற்கிது பாருங்க. நீங்கள்லாம் ஓட்டில் வச்சு நல்லா இருக்கிறவங்க தானே. எல்லா ஜாதியிலையும் ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, எல்லா சமூகத்திலையும் இருக்குது, எல்லா மதத்திலையும் இருக்குது. அதில் வந்து யானைக்கு அறோம்னா குதிரைக்கு குர்றோம் அப்படின்னு தெலுங்கு பேசுகிறவன்ட்ட போய் பேசுகிற கதையாக தான் இவர் ராஜகண்ணப்பன் சொல்கிறாரு. அவங்களுடைய மன வக்கரத்தை காமிக்குது. இது ஜாதி வெறி பிடித்தது தான் இந்த திராவிட கும்பலுங்கிறத மக்களும் புரிஞ்சுக்கணும்.